ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2ஆம் பருவம் பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன். ஆயிஷா தோட்டத்திற்குள் சென்றாள். பஞ்சு போன்ற இறக்கைகளுடன் மேலிருந்து பூச்சி போன்ற ஒன்று பறந்து கீழே விழுவதை கண்டாள். ஓடிச் சென்று கையில் எடுத்து பார்த்தாள். ஆயிஷான்ற பொண்ணு தோட்டத்துக்கு போறா. அங்கே பஞ்சு மாதிரி ஏதோ ஒன்று ரெக்கையோட மேலிருந்து கீழே விழுகுது. அதை அவ ஏதோ ஒரு பூச்சி நினச்சிக்கிட்டா. உடனே போய் அதை கையில் எடுத்து பார்க்குறா. ரெக்கைகள் தனித்தனியாக இருந்தன. அவளின் கையில் வந்து விழுந்த பூச்சி இறந்து விட்டது என நினைத்தாள். கையில் இருந்த பூச்சியை மண்ணுக்குள் புதைத்து வைத்தாள். அதோட ரெக்கைகள் எப்படி இருந்ததா? தனித்தனியாக இருந்ததா. அதை அவள் கையில் எடுத்தால, எடுத்து பார்க்கும்போது அது செத்து போச்சு அப்படின்னு நினச்சிருக்கா. அதனால அவள் என்ன பண்ணா, அந்த பூச்சியை எடுத்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சிட்டா. ஒரு வாரம் கழித்து அந்த இடத்தை பார்த்தாள். அவள் புதைத்த பூச்சி மேலே எழும்பி அதனுள் இருந்து இலை துளிர்த்து இருந்தது. ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்க்குறா, நம்ம பூச்சி தானே புதைச்சி வச்சோம், அந்த இடத்துல ஏதோ இலை மாதிரி துளிர்த்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறா. அம்மாவிடம் ஓடினாள். அம்மா, நான் புதைத்த பூச்சி செடியாக முளைத்துள்ளது. அம்மா சிரித்துக்கொண்டே, அது பூச்சி இல்லை ஆயிஷா, அது எருக்க விதை என்றார். ஆயிஷாவின் வியப்புக்கு அளவே இல்லை. மகிழ்ச்சியில் மான் போல துள்ளி குதித்தாள். அதை பார்த்துட்டு அவ என்ன பண்றா, அவங்க அம்மாட்ட ஓடுறா. அம்மா அம்மா, நான் வந்து ஒரு பூச்சியை புதைச்சி வச்சேன், ஆனால் அந்த பூச்சி இப்போ செடியாக முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்டு அவங்க அம்மாவுக்கு என்னாச்சு, சிரிப்பு வந்துருச்சு. சிரிச்சுக்கிட்டே, நீ புதைச்சது பூச்சி இல்லை ஆயிஷா, அது ஒரு விதை, அதுதான் வந்து இப்போ செடியாக வளர்ந்துருக்கு அப்படின்னோடனே அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. ஆஹா, நம்ம புதைச்சி வச்ச விதை ஒன்று செடியாக வளருதே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். மேற்கண்ட பத்தி எதை பற்றி கூறுகிறது? ஆப்ஷன் ஆ விதை. ஆயிஷாவின் வியப்புக்கு காரணம் என்ன? ஆப்ஷன் ஆ விதை முளைத்திருந்தது. ஆயிஷா மண்ணில் புதைத்தது எது? ஆப்ஷன் இ விதை. துளிர்த்து தொடரில் அமைத்து எழுதுக. மண்ணில் நட்டு வைத்த விதை துளிர்த்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.